மாப்பிள்ளை தூங்க வச்சுட்டியா? தூங்கிட்டானா? அவனும் முன்னாடியே தூங்கிடுவான். அவனுக்கு இப்போ வந்து கபடி மேட்ச் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டேவா, அதனால் விளையாடுறதால ரொம்ப டயர்ட் ஆயிடுறான். Thank you Tarun Karthik, thank you thank you. நீ லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது செம்ம க்யூட்டாக இருந்தாக்கா, இப்போ உனக்கு தூக்கம் வந்தது அக்கா, போய் தூங்குங்க. அட டேய், ஏன் சந்தோஷ், முடிச்சுட்டு போயிடுறேன். இது 10 மினிட்ஸ் தான், 10 நிமிடங்கள் லைவ், அவ்வளோதான், முடிச்சிருவேன். என்னாலே முடியல, எனக்கு ரொம்ப தலையெல்லாம் வலிக்குது. ஆனால் இப்படி போடாதண்ணா, எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட மாட்டேங்குது. நீ மட்டும் எப்படி பாப்பா டயர்டாக ஆக மாட்ற? என் தங்கச்சி எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கியே, என்ன ரகசியம்டா பாப்பா? சொல்லுங்க தாத்தா. சரிங்க தாத்தா, நீங்கள் சொன்னால் நல்லா தான் தாத்தா இருக்கும். கரெக்டா தாத்தா? ஓகே தாத்தா. செந்தில் ஷாமு ஹாய் ஹாய். 10 நிமிஷம் லைவ், அவ்வளோதான், முடிச்சிடலாம். ஓகேவா? சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நைஸ் இயரிங்ஸா? அது என்ன ஆன்ட்டி? பீப்புள்ஸ் எவன்டா அது என் தங்கச்சின்னு ஆண்டின்னு சொன்னது? சாரி அக்கா. என்ன சந்தோஷ்? வணக்கம். தங்கள் நண்பருக்கு கருத்துக்கள் சொல்லி பதிவை வாசித்தால் நன்றாக இருக்கும். பிரின்ஸு அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்பா. பீப்புள்ஸ் ஸ்பெல்லிங் தப்பு. நீங்கள் எந்த ஊர்? பெரம்பலூர்ப்பா. இல்லைண்ணா போடல. Prince hi hi Prince.
அக்கா பெங்களூரில் என்ன ஸ்பெஷல் அக்கா? தெரியலையே தம்பி, என்ன ஸ்பெஷலு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேப்பா. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. பேசிட்டு தான் இருப்பீங்க, நான் லைக் மட்டும் போடவே மாட்டீங்க. லைக் போட்டு பேசுங்கப்பா. நான் உன்னை நேத்தே சொல்லிட்டேன் சுரேஷே, நேத்தே சொல்லிட்டேன் சரியா? நீ என்ன சேனல் ஸ்டார்ட் பண்ண போறியா? இதெல்லாம் கேட்டு நீ என்ன பண்ண போற? நான் சின்ன பெங்களூர்லடா, பெரம்பலூர். நானு பெங்களூர்ல பெரம்பலூர், பெங்களூர்னு போட்டிருக்க, பெரம்பலூர் நானு. பாப்பா இப்போ நானே வருவேன் சாங் பாட போறாங்க. எல்லாரும் ஹெட்செட் போடுங்கப்பா. அண்ணா போட்டுட்டேன். ஓகே பிரின்ஸு. சாரி அக்கா, டைப்பிங் மிஸ்டேக்கு. ஆமாம். ஹாய் கலைவாணன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. ஈரோடு சக்திவேல் வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எத்தனையோ மெசேஜ் எழுதினேன், அப்போது பதில் கிடைக்கவில்லை. இருந்தாலும் சொல்லிவிட்டீங்கள். நார் தொழுதூர் பாயா. லைக் போட்டேன் அக்கா, அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you Viswanathan, தேங்க்யூப்பா. இன்னும் தூங்கலையா காதர்? அடுத்த லைவ் காதர் இது. இந்த லைவை முடிச்சு தான் தூங்கணும் காதர். ஆமாம், எனக்கு.